தேவகோட்டை நகர சிவன் கோவிலில் தெப்பத் திருவிழா விளக்கு ஏற்றிய பெண்கள். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை நகர சிவன் கோவில் சித்திரை 1ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் சித்திரை திருவிழா தொடங்கப்பட்டது. அதில் 11ஆம் நாள் திருவிழாவில் அலங்கார மண்டபத்தில் சோமாஸ்கந்தர் மற்றும் மீனாட்சிக்கு சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் கோவில் முன்பு உள்ள ஊரணியில் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சுவாமிகள் எழுந்தருளினர். தீபாராதனையும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஊரணி உள்ளே 3 பிராகாரமாக சுற்றி வந்தது. இதில் நினைத்த காரியம் நடக்கவும், நினைத்த காரியம் நினைவு வர வேண்டியும், திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் திருமணம் நடைபெற வேண்டியும், குழந்தை பாக்கியம் வேண்டியும் விளக்கு ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டனர் பக்தர்கள். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.